மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகம் நடக்கக்கூடிய யோக மாதங்க இந்த மாதம். ராசிநாதன் அப்படியே வலுவாக இருக்கிறார். ராசிநாதன் அப்படியே மாறப்போகிறார். மூன்றாம் இடத்துக்கு ஏழரை சனி முடிஞ்சு மூன்றாம் இடத்துக்கு போக போறார். ராசிநாதன் நல்லா தான் இருக்கிறார். முதல் 15 நாட்களுக்கு மட்டும்தான் அவர் சூரியனோட சேர்ந்து இருக்கிறார். இந்த முதல் 15 நாட்களுக்கு மட்டும் கொஞ்சம் அப்படியே மனசு கொஞ்சம் டல்லா இருக்கும், பண வரவுகள் கொஞ்சம் டல்லா தான் இருக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி இந்த மாதம் 29ஆம் தேதியோடு உங்களுக்கு முழுவதுமாக முடியக்கூடிய தன்மைகள் ஒரு அமைப்பில் இருக்கு. அது வந்து ஒரு பெரிய விஷயம். இப்போ உங்களுக்கு மகராசிக்காரர்களுக்கு கடந்த 5-6 வருஷமாவே நல்லா இல்லை. இந்த 5-6 வருஷமா ஏதேனும் ஒரு வகையில் குடும்பத்தில் தோல்வி, தொழிலில் தோல்வி, ஆரோக்கியத்தில் தோல்வி, கடனில் தோல்வி, சகஜமாக பழகுவதில் தோல்வி, ஆண்கிட்ட தோல்வி, பெண்கிட்ட தோல்வி, மன அழுத்தம், உடல் சரியில்லை என்பது போன்ற அமைப்புகளை இந்த 5-6 வருடங்கள்ல ஏதேனும் ஒரு சூழ்நிலையில ஏதேனும் ஒரு வருஷத்துல சில மாதங்களாவது அப்படியே மகர ராசிக்காரர்கள் அனுபவிச்சீங்க இல்லையா, அவங்க எல்லாரும் இனிமேல் நல்லா இருக்க போறீங்க. படிப்படியான முன்னேற்றங்கள் வரப்போகிறது. முகத்துல தேஜஸ் வரப்போகுது. சூப்பர் மாதம் இது. நல்ல ஒரு கம்பீரமா சட்ட காலர் அப்படி தூக்கி விட்டு நடக்கக்கூடிய மாதம். எனக்கு என்னப்பா ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, என்ன வேணப்பா வாப்பா வந்து பார்ப்பா, உங்களை வாப்பா பாப்பான்னு சொன்னவங்கள யோ இங்கே வாயா அப்படின்னு கூப்பிடுற மாதிரியான அமைப்புகள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு வரப்போகிறது. உண்மையில சொல்லப்போனா பிறந்த ஜாதக அமைப்பின்படி நல்ல தசாபுக்தி அமைப்புகள் அமைந்திருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களும் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய தொடர்புகள் வரக்கூடிய நல்ல மாதம் இது. மனைவி துணையாக இருப்பார், கணவன் துணையாக இருப்பார், காதல் உருவாகும். ஏற்கனவே பிரேக்கப் ஆகி போன காதல் ஒட்டக்கூடிய தன்மைகள், புதிதாக காதல் வரக்கூடிய தன்மைகள், இளைய பருவத்தினருக்கு நல்ல வேலை செட் ஆகக்கூடிய அமைப்பு, நினைத்த வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, சஸ்பெண்ட் ஆனவங்க மறுபடியும் வேலையில் சேரக்கூடிய அமைப்பு, அரசு வேலையில் இது வரைக்குமே எந்த விதத்திலும் முன்னேற்றம் இல்லை என்கின்ற அமைப்பில் இருந்தவர்களுக்கு அதற்கான நல்ல அமைப்புகள் கூட உருவாகக்கூடிய தன்மை என மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் யோகம் இருக்குங்க. நீங்கள் தாங்க முயற்சியை பண்ணணும். இவ்வளவு நல்லா இருக்குது, நான் அப்படியே படுத்துக்கிட்டு போத்திக்கிட்டு தூங்குறேன் வீட்டுக்குள்ளே, யாரும் வந்து 500 ரூபா பணம் கட்ட அப்படியே அள்ளி அள்ளி போட்டு போயிடுவாங்க, இல்லை 2 சூட்கேஸை கொண்டு வந்து அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டு போயிடுவாங்க. நான் தூங்கிட்டு இருக்கும்போது சைலண்ட்டாக வந்து அப்படியே கதவை திறந்து சூட்கேஸை வச்சுட்டு போயிட்டாருங்க, யாருன்னு தெரில, திறந்து பார்த்தா 10 கோடி ரூபா இருக்குன்னு எந்த மகர ராசிக்காரங்களுக்கும் வராது. உங்களுடைய உழைப்பிற்கேற்றாற் போல அருமையான லாபங்கள் வரக்கூடிய நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல, இருப்பிடம் தகுதிக்கேற்றாற் போல மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. எதுல பாதிக்கப்பட்டீங்களோ, சொந்த வாழ்க்கையில பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல சொந்த வாழ்க்கை வரப்போகிறது. கடனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கடன் தீரப்போகிறது. நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், அவமானத்தால் குறுகியவர்கள், எந்த நிலையிலும் வாழ்க்கையில ஒரு கடைசி வரைக்கும் போயிட்டோம்னு நினைச்சவங்க எல்லாருக்குமே திரும்ப இழுத்து வந்து வாழ்க்கை என்பது சுகம் என்பதை காட்டக்கூடிய நல்ல மாதங்க மார்ச் மாதம்.